It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த வாரத்தோடது. ஸோ அந்த மூணாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரத்துக்கான ஒரு பேரிங் செலெக்ஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து நடக்குது அப்படிங்கிறது ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே வந்து பார்த்துருந்தோம். எப்படி அப்படின்னா ஒரு பெருசாக வந்து ஒரு கோழி செட்டப்பில் வந்து ஒரு கோழி எடுத்துகிட்டு வராங்க. அந்த கோழி வந்து முட்டை போடும். ஸோ முட்டை போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ரெண்டு பேராக வந்து வரணும் போல். ஸோ இப்போது ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூப்பிடுறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம விடிவி கணேஷ் அண்ட் பிரியங்கா ஒன்றா வராங்க. அப்போ பிரியங்கா கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையை உடைக்கிறதுக்கான ஒரு ஆயுதம் இருக்குது, போட்டு உடைக்கிறாங்க. அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சினிமா கேரக்டர் சம்மந்தமாக வந்து ஒரு ஃபோட்டோ வந்து இருக்கும் போல். ஸோ அந்த ஃபோட்டோவில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து வரப்போகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அயன் படத்துலேருந்து கமலேஷ் கேரக்டரில் இருக்கிறவர், அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரேஷி கேரக்டர் வந்து வந்திருந்தார். ஸோ குரேஷி வந்து ஷாலின் ஜோயாவுக்கு வந்து பேராக வந்து வந்திருந்தாங்க. ஸோ வந்துட்டு அவர் டைலாக்கும் வந்து பேசியிருந்தார். அவரோட மாடுலேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மா சமைச்சா சம்திங் அண்டு சூடு சொரணை இல்லாமல் சமைச்சா அது சோயா சமையல் அப்படின்னு சொல்லி அவர் ஃபன் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இர்ஃபான் அவர்கள் வந்து உடைக்கும் போது வந்து நம்ம மார்க் ஆண்டனி படத்துலேருந்து வந்து எஸ்ஜே சூர்யா அவர்களோட ஃபோட்டோ வருது. ஸோ அந்த ஒரு கெட்டப்பில் புகழ் வந்து வராரு. புகழ் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இர்ஃபான் அவர்களை வந்து கலாய்க்கிறாரு. ஏன் இன்றைக்கி வந்து நீ இந்த சட்டை போட்ட, முட்டையும் ஒயிட்டாக இருக்குது, நீ இந்த சட்டையும் வந்து ஒயிட்டாக இருக்கிறனால வந்து எனக்கு எது முட்டை எது இதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் ஜோக் பண்ணுறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா cook with Comali ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.